சிங்கன் செந்து விலங்குட அப்பாண்ட பேர். 2007 7ஆம் மாதம் 17ஆம் தேதி காணா போனவர் அப்பா. நீங்கள்
2007 6ஆம் மாதம் 17ஆம் தேதி காணா போனவர்.
17ஆம் தேதி காணா போனவர். எல்லா இடமும் நாங்கள் கதைச்சனாங்க, ஆனால் எந்த ஒரு முடிவுமே கிடைக்கல.
அறிவிச்சது. ஆனா அதுக்கு
மனித உரிமை ஆணைக்குழு எல்லா இடமுமே கதைச்சினாங்க.
எங்களுக்கு சர்வதேச பொறிமுறை தான் நீதி கூறணும். அதுக்காக தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம்.
எங்களுக்கு சர்வதேச பொறுமுறை தான் நீதி கூறணும்.
சர்வதேச நீதி பொறிமுறை தான் எங்களுக்கு நீதி கூற வேண்டும். என்னோட அப்பா காணா போனது 2007 6ஆம் மாதம் காணா போனவர். நாம் பிறந்ததுலேருந்து அப்பாவை பார்த்ததே இல்லை. 17 வருஷமா காணாம நாங்கள் எல்லா இடத்துக்குமே போராட்டம் செய்து கொண்டு வரோம். ஆனா இதுல இதுக்கு ஒருத்தருமே பதில் கூறல. எங்களுக்கு சர்வதேச நீதி வேணும்னு தான் நாங்க எல்லாருமே இதுல காணாம போன எல்லாருமே 15 வருஷமா இதுல போராடி கொண்டு வரோம். எங்களுக்கு நீதி வேணும்.
எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு 15 வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு திரிகிறோம். போராட்டம் என்று துவங்கி 7 வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருந்த நாங்க எங்களுக்கு அந்த ஆணைக்குழு, இந்த ஆணைக்குழு, அந்த பொறுமுறை, இந்த பொறுமுறை, நல்லிணக்க ஆணைக்குழு, OMB எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒருவரும் வந்து எங்கட பிரச்சனைக்கு ஒரு ஆள் நாங்க அஞ்சு பேர்ட்ட நாங்க இதால கொடுத்து பார்த்து நாங்கள் இந்த OMB சரி நீங்கள் வாதாடுறீங்கள், இந்த 5 பேர்ட்ட ரிப்போர்ட்கள் தாரம், நீங்கள் ஒருக்கா இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ, இது ஒருக்கா பார்த்து செயற்படுத்துங்கோ, அதன் பிறகு நீங்க அதை எங்களுக்கு செயற்படுத்தினீங்கண்டா மிச்சம் நாங்கள் உங்கள்கிட்ட வருவோம், உங்க OMBயை நாடுவோம் என்று சொல்லி. ஆனால் இற்ற வரையும் இல்லை. அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை திளைச்சி போட்டார்கள். அந்த OMB திளைச்சி போட்டார்கள். புற என்ன OMB, புற என்ன நல்லிணக்கம், எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. எல்லாருமே இப்ப வந்தவன் தான், அப்ப இருந்தவன் தான், போனவன் தான். எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன பாவம் செய்கிறாங்க? நாங்க இந்த உலகத்தில் தமிழா பிறந்தது பாவமா என்ன? நாங்கள் சிறுபான்மை என்று ஒதுக்கி இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்களோட பிரச்சனைகள் ஒன்றையும் காதலியை எடுக்கிறீங்கள் இல்லை.